Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான SHIVA textile தாங்க வந்திருக்கோம். Shiva Textileல பார்த்தீங்கன்னா கூட்டம் இன்னும் குறையவே இல்லைங்க. ஆல்மோஸ்ட் ஒரு மாசம் ஆச்சே. சரி கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருக்கும், ஃப்ரீயா போய் நம்ம கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் பண்ணலாம் தான் வந்தேன். பட் சான்ஸே இல்லைங்க, இன்னும் கூட்டம் அப்படியே தான் இருக்கு. ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்து நம்மளை திணறடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்ப பட்டு சாரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசா சூப்பர் சூப்பரான ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ உள்ள போய் நம்ம கூட்டத்தை எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ கூட்டம் அலமோதுன்னு தான் சொல்லணும். காரணம் இவங்களோட ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கே தெரியும், வெறும் 100 ரூபாயிலேருந்தே இவங்ககிட்ட சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸ்ல மட்டும் இந்த சூப்பரான ஆஃபர்லாம் போட்டுருக்காங்க. இப்போ ஆஃபர் போயிட்டே இருக்கு. பட் ஸ்பெஷல் ஆஃபரா பார்த்தீங்கன்னா இந்த 185 saree, 199 saree, 100 rupees saree இது எல்லாமே வீக்கெண்ட்ஸ்ல தான் போடுறாங்க, சாட்டர்டே சண்டேல. ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்க அப்படின்னா வீக்கெண்ட்ஸ்ல வந்தீங்கன்னா சூப்பர் ஆஃபரை நீங்க அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களே பாருங்க, கூட்டம் இன்னும் குறையவே இல்லைங்க. எல்லாம் இன்னும் வந்துட்டே தான் இருக்காங்க. ஏன்னா ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. பட் எனிவே நீங்க வந்தீங்க, இனிமே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வீக்கெண்ட்ஸ்ல வாங்க, அப்படியே அள்ளிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு சூப்பர் ஆஃபர்லாம் சாட்டர்டே சண்டேஸ்ல தான் தரதா சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான சில்க் சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம சில்க் சாரி வீடியோ நம்ம போட்டோம் இதுக்கு முன்னாடி 2 டேஸ் பேக். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்ல போட்டோம். ஜஸ்ட் 900ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 25 வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்க. அதுவே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிலோ 3000 ஆர் 4000 அந்த ரேஞ்சில் பார்க்க போறோம். எல்லாமே கிராண்டான கலெக்ஷன், யூனிக்கான கலர்ஸ்ல பாஸ்டல் ஷேட்ஸ்ல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, செம்ம அழகா இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா சில சாரீஸ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி வேர் பண்ணி ஷார்ட்ஸாவும் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ்ங்க. நிஜமா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல சில கலெக்ஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ லோ பட்ஜெட்ல உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆர் வெட்டிங்க்கு நீங்க வாங்கணும் அப்படின்னா தாராளமா இந்த மாதிரி சில்க் சாரீஸ் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா தானேங்க அதோட அழகு தெரியும். வாங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸ் எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் நான் காட்ட போறேன். ஸோ இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா பியூர் மைசூர் சில்க் சாரீங்க. இது வரைக்கும் நம்ம நிறைய சாரீஸ் இந்த மாதிரி பார்த்துருப்போம். பட் அது பியூர் சில்க் சாரியே இருந்திருக்காது. பட் இது எல்லாமே பியூர் சில்க் சாரீஸ். ஆல்மோஸ்ட் இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 4000, 5000, 6000 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ். அதோட பார்டர், அதோட இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் வரும். ஸோ சொல்லுங்க சார், இது என்ன சாரி?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இது
இது pure Mysore silk saree ma'am.
Pure Mysore silk.
Pure Mysore silk saree.
சூப்பரா இருக்கு.
So zari வந்து உங்களுக்கு பியூர் கிடையாது, ஜஸ்ட் மெட்டீரியல் மட்டும் தான் பியூர் இருக்கும்.
Okay okay okay. இந்த சாரி எல்லாம் பியூர் கிடையாதுங்களா?
ஜரி வந்து பியூர் கிடையாது, ஜரி பியூர் கிடையாது, பியூர் சில்க் வரும் உங்களுக்கு.
ஓகே
கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் லைன் பல்லு வரும், கட்டி பல்லு வரும்.
ஓகே
பிளவுஸ் கான்ட்ராஸ்டா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. நேவி ப்ளூல பார்டர்.
ஆமாங்க மேடம்.
ஓகே, இது நல்லா பிராட் பார்டர் இல்லைங்களா?
இது கட்டி பல்லுன்னு சொல்லுவாங்க.
மைசூர் சில்க்ல பிராட் பார்டர்.
இது கட்டி பல்லுன்னு சொல்லுவாங்க இதோட.
என்னங்க? Okay okay okay
இது வந்து பார்டர் வந்து 3 இன்ச்சஸ் பார்டர்ஸ் வரும் உங்களுக்கு. இதுலயே உங்களுக்கு 1 இன்ச் பார்டர் கூட கிடைக்கும் உங்களுக்கு இதுலயே.
okay okay ஓகே.
லைன் வித் சின்ன சின்ன புட்டா வச்சு அழகா இருக்கும் சாரி.
ஓகே. ஓ, பாடி ஃபுல்லா அந்த புட்டாஸ் இருக்கு, சின்ன சின்ன புட்டாஸ் இருக்கு.
ஆமாங்க மேடம்.
ஓகே,
பாருங்க, இந்த மாதிரி வரும்.
சூப்பரா இருக்கு.
இதுவும் கட்டி பல்லு தான் உங்களுக்கு.
ஓ, பல்லு.
இது கான்ட்ராஸ்டா பார்டர்லாம் கான்ட்ராஸ்டா இருக்கும். பல்லு கான்ட்ராஸ்ட் அண்ட் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்.
ம் ம்
இது வந்து 80 கிராம்ஸ்ல வரும் உங்களுக்கு மெட்டீரியல். சில்க் குவான்டிட்டி வந்து 80 கிராம்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. 80 கிராம்ஸ் தான் இருக்கும்.
80 கிராம்ஸ் வரும் உங்களுக்கு இது.
ஓகே.
இதுலயே வந்து பிளைன் வரும்.
ஆ.
இது புட்டா வச்சிருக்கு. இதுலயே பிளைன் வரும் உங்களுக்கு.
ஓ
பிளைன் ஸ்டைல்ல வரும் உங்களுக்கு.
ஓ, சூப்பரா இருக்கு. ஓ, இந்த புட்டாஸ் இல்லாம plain body.
ஃபுல்லா பிளைன் வித் கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும் இதுல.
ஓ, கான்ட்ராஸ்ட் பார்டர் சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, செமையா இருக்கு.
இந்த கான்செப்ட்ல இருக்கு. அண்ட் இது வந்து Kalanjali sarees.
என்ன saris?
Kalanjali sarees, yes, Kalanjali பட்டு.
Kalanjali. ஓ, ஓகே
இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த வெட்டிங் சாரீஸ் மாதிரி கொஞ்சம் கிராண்டா இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
ஓகே ஓகே. ஓ, பார்க்க கிராண்டா இருக்கு. ஓகே.
ஆமாங்க மேடம், இந்த மாதிரி வரும்
ம்.
பாருங்க. அதுல இந்த மாதிரி லைட் கலர்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு இதுல.
ஓ, இது நல்லா இருக்கு. நல்லா ப்ளூ யூனிக்கா இருக்கு. கலர் யூனிக்கா இருக்கு இல்லையா? சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி வரும்.
ஓ, செம. நல்லா broad border, copper zari.
Broad border copper zari வரும் உங்களுக்கு.
ஓகே, பல்லு நல்லா கிராண்டா இருக்கு. பிளவுஸ் சார்
பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
இதுதானா?
அது இல்லை, இது வரும் பிளவுஸ். இது பிளவுஸ் வந்துடும்.
ஓ, இதுதான் பிளவுஸ்.
ஆமாங்க மேடம், நேவி ப்ளூ கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
ஓ, நேவி ப்ளூல பார்டர். ஓ, சூப்பர்.
இன்னொன்று வந்து உங்களுக்கு
ஆமா, முகூர்த்த பட்டு.
முகூர்த்த பட்டுலேயும் நம்ம வந்து லோ ரேஞ்சில் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பியூர்ல வந்து உங்களுக்கு 10 அபோவ் வரும். நாங்கள் ஜஸ்ட் 3500ல ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, இது 3500. பார்க்க ஆனா கிராண்டா இருக்கு.
வெட்டிங் சாரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
சூப்பரா இருக்கு.
3500 மட்டும்தான் வரும் இது உங்களுக்கு.
Okay okay.
அப்படியே பிளவுஸ் எல்லாம் கான்ட்ராஸ்டா இருக்கும்.
ஓ, ஓகே.
மணி இங்க ஒரு நெட்வொர்க் சாரி இருக்கு.
மெஜந்தா.
இதை பாருங்க,
ஓ, இது டிஷ்யூ சில்கா?
Tissue silk sorry.
Okay.
பியூர்ல வந்து 45 ரேஞ்சில் வரும். இது ஜஸ்ட் 4500.
ஆ, 4500. Super super super.
ஆமாங்க madam.
நல்ல broad border.
Broad border, one side border, rich pallu,
Okay. One side சின்ன பார்டர் இருக்கு.
சின்ன பார்டர்.
இந்த சைடு பெரிய பார்டர்.
ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர்.
ஓகே.
பிளவுஸ் வந்து அப்படியே கான்ட்ராஸ்டா லாங் பார்டர் பிளைனா வரும்.
கான்ட்ராஸ்ட். இது பல்லுவா?
இது பல்லு, இது பல்லு வந்துடும் உங்களுக்கு.
இதுதான் பல்லு. ஓகே.
ஓவரால் சாரி இந்த மாதிரி வந்துடும்.
ம். இந்த பாடி பீச் கலர். ஓகே.
டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸா இருக்கும், யூனிக் டிசைன்ஸ் வரும்
ஆ,
இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுலயே இது சில்வர் சரி,
ஓ, கலாஞ்சலில அது கோல்டு zari, silver zari, copper.
அது காப்பர் சரி, இது சில்வர் சரி.
Copper. Okay okay. இதுவுமே யூனிக்கான கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு. மெரூன் வித் மெஜந்தா.
இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
பிங்க் அது மெஜந்தால லைட் மெஜந்தா நல்லா இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
அருமையா இருக்கும் காம்பினேஷன். இது பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா வந்துடும் உங்களுக்கு.
சூப்பரா இருக்கு. நல்லா லாங் பார்டர்.
சூப்பர். இது என்ன சார் பிரைஸ் வருது?
இது வந்து உங்களுக்கு 3250 வரும் உங்களுக்கு.
3250.
இதுலயே உங்க பியூர்ல பார்த்தீங்கன்னா 22,000 வரும் உங்களுக்கு.
Okay, super.
மணி அது அப்படியே இங்கே கொண்டு வாங்க.
3250க்கே ரொம்ப கிராண்டா சூப்பரா இருக்கு. செம்ம காம்பினேஷன், ரொம்ப டிஃப்ரெண்டான காம்பினேஷன்.
இது காஞ்சிபுரம் டிசைன். இது
காஞ்சிபுரம் டிசைனா?
டிஷ்யூல காஞ்சிபுரம் டிசைன்.
ஓகே, லாவெண்டர். லாவெண்டரா ப்ளூவா?
11 11.
லாவெண்டர்.
ஆக்சுவலி ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும் சாரி.
ஓ, ரிசப்ஷன் சாரி, என்கேஜ்மெண்ட் சாரி மாதிரி இல்லையா?
ஆமாங்க மேடம், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஓ சூப்பர்.
அது கொடுங்க.
இதான் பிளவுஸா வரும் இல்லைங்களா?
அது பிளவுஸ் வந்துடும். இது பாருங்க, இதுல ஆக்சுவலி வந்து பிளவுஸ் ஒர்க் வரும். இதுல சாரி ஒர்க் இல்லாம பிளவுஸையும் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஓ, ஒர்க் பிளவுஸ்.
இது
ஓ, நம்ம தனியா ஆரி ஒர்க் பண்ண வேண்டியது இல்ல.
பண்ண தேவையில்ல, இதுலயே ரெடியா பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
சாரி ஃபுல்லா இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது பல்லு கான்ட்ராஸ்டா இருக்கும்.
ஓகே
ஆக்சுவலி பிளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே. ஸ்லீவுக்கு neck, neck sleeve.
ஸ்லீவுக்கு back side neck, two side sleeves வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கு இந்த ஒர்க்ஸ்ல எல்லாம். ஓகே மேம், அவ்வளோதான்.
சோ இது வந்து சார் போச்சம்பள்ளியா?
இது வந்து Pochampalli silk cotton saree, pure silk cotton saree, pure ikat design வரும்.
Silk cotton saree. Okay. Ah
பல்லு வந்து இந்த மாதிரி வரும்.
ஓகே.
பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும்.
Blouse plain blouse.
Contrast line வந்துடும்.
Super. Ah
actually silk காட்டன்ல pure silk cotton இது.
ஓகே. இது என்ன சார், இது என்ன பிரைஸ் வருது?
பியூர் சில்க் காட்டன் இது வந்து நம்மளுக்கு 3850 மட்டும்தான் வருது உங்களுக்கு. இது silk cotton, pure silk cotton, 80% silk.
3850. காட்டன் இல்லையா? அதான் silk cotton. silk தனியா இருக்கு இல்லையா? 6000 7 silk.
அது பியூர் சில்க். அதுலயும் 80% silk, 20% cotton வரும் உங்களுக்கு.
Okay okay okay.
இது வந்து pure silk cotton, traditional collection,
Oh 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 okay.
pure silk cotton. இது
Oh super super. Copper zari,
copper சரி. இப்போ வர்றது எல்லாமே காப்பர் தான், கோல்டு சரின்றதே கிடையாது.
copper தான். Okay.
Copper சரி அண்ட் மீனா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடுவு நடுவில் மீனா ஒர்க் வந்திருக்கும், த்ரெட் ஒர்க்.
ஆ ம் ம்.
அண்ட் பிளவுஸ் எல்லாம் கான்ட்ராஸ்டா இருக்கும்.
ஓ, மைல்டு பார்டர்.
மேல் பார்டர் சில்க் சாரி வரும் உங்களுக்கு. இது soft silk saree, wedding saree மாதிரியே இருக்கும் உங்களுக்கு இது.
பனாரஸ் சாஃப்டி சில்கா? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, கிராண்டா இருக்கு. முகூர்த்தம் சாரி மாதிரி இருக்கு பாக்குறதுல.
ஆமாங்க மேடம், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இது என்ன பிரைஸ் வருது சார்?
இது அரௌண்ட் 3350 வந்துடும் உங்களுக்கு இது.
அவ்வளவுதான் வருதா? பயங்கர கிராண்டா இருக்கே.
அவ்வளோதாங்க.
கலருமே ரொம்ப யூனிக்கா இருக்கு.
இதுல ஒரு 4 to 5 colours கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ, யூஸ்வலா பெனாரசில நிறைய மரூன் ரெட் ஷேட்ல தான் இருக்கும்.
இது வந்து இப்போ பேஸ்டல் கலர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இது ஒரு மின்ட் கிரீன்ல செமையா இருக்கு. மின்ட் கிரீன் வித் pastel colour சூப்பரா இருக்கு.
இப்போ எல்லாமே பேஸ்டல் கலர்ஸே தான் வரும். இது வந்து pure tussar silk printed digital print.
ஓ, டசர்லயே பியூர் டசரா இது?
ஆமாங்க மேடம்,
ஓகே,
பியூர் சில்க் வரும் உங்களுக்கு இது.
சூப்பர். இதெல்லாம் எவ்வளவு வருது?
டிஜிட்டல் பிரிண்ட். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு 5000 சேஞ்ச் வரும்.
5000.
6400 pure silk வரும் நம்மளுக்கு இது.
Okay okay
சரி, ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் வரும் இது.
okay okay. இது பிளவுஸா வருமா?
Blouse digital print, small prints வந்துடும்.
Okay okay.